திருச்சிற்றம்பலம். வாரத்தின் 7 நாட்களிலும் 10 நிமிடங்களில் 12 திருமுறை பாடல்கள். 12 திருமுறை முதல் நாள் 1ஆம் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. 2ஆம் திருமுறை. மந்திரம் ஆவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரம் ஆவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரம் ஆவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. 3ஆம் திருமுறை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. 4ஆம் திருமுறை. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்துன்றன் நாமம் பயின்றேன் உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நமவென்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதி நீ தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரனே. தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரனே. 5ஆம் திருமுறை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஈசன் எந்தை இணையடி நீழலே. 6ஆம் திருமுறை. ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் கடி என்மேல் வைத்தாய் நீயே தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. 7ஆம் திருமுறை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. 8ஆம் திருமுறை.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் நயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
9ஆம் திருமுறை. திருவிசைப்பா.
ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளி வளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடுரங்காக வெளி வளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. வெளி வளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
திருப்பல்லாண்டு.
தாதை தாளர வீசிய சண்டிக்கு வண்டத்தொடும் உடனே பூதல தோறும் வணங்க பொன் கோயிலும் போனகமும் அருளி சோதி மணி மூடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே.
10ஆம் திருமுறை.
யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே.
11ஆம் திருமுறை.
மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மட நெஞ்சே கற்றை சடை அண்ணல் காளத்தி நெற்றி கண் ஆரா அமுதின் திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல். திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல்.
12ஆம் திருமுறை.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.